ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க சூப்பரா இருக்கோம். இன்னொரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. எக்ஸாக்டா இன்னும் ஒன் மந்த்ல தீபாவளி வருது. இன்ஸ்டாகிராம்லயும் சரி, யூடியூப் ஷார்ட்ஸ்லயும் சரி, நிறைய பேர் வந்து தீபாவளி ரெசிபிஸ்லாம் எப்போ போட போறீங்க, எப்போ போட போறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சரி, நம்ம இன்னிலேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிடலாமா? ஏன்னா இப்போலேருந்து ஆரம்பிச்சாதாங்க நம்ம ஒன் மந்த்துக்குள்ள கொஞ்சமாவது ஒரு த்ரீ ஃபோர் ஐட்டம்ஸாவது போட முடியும். அதனால நம்ம இன்னைக்கே வந்து தீபாவளி சீரியஸ் ஆரம்பிச்சாச்சு. ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு தீபாவளி பலகாரம் தான் பார்க்க போறோம். ரெகுலரா நிறைய வர வர கமெண்ட் வந்து தீபாவளி ரெசிபிஸ்லாம் எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. சரி, இன்னையிலேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணாதான் அட்லீஸ்ட் நம்ம ஒரு நாலஞ்சு ரெசிபியாவது தீபாவளிக்குள்ள போட முடியும். அதை பார்த்துட்டு நீங்களும் செய்வீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் தீபாவளியோட ஃபர்ஸ்ட் ரெசிபியா என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாக்கிறதுக்கு முன்னாடி ஊர்ல இருந்து சித்தி வந்திருக்காங்க, அவங்க தான் பண்ண போறாங்க. நான் வந்து கூட அவங்களுக்கு எடுபிடி வேலை தான் பார்க்க போறேன். ஆஹ் தீபாவளி ரெசிபியா ஃபர்ஸ்ட் என்ன ஸ்வீட் பண்ண போறோம் அப்படின்னா மினி ஜாங்கிரி பண்ண போறோம். முத முத ஸ்வீட் ஜாங்கிரில இருந்து கலர்ஃபுல்லா நம்ம தீபாவளியை செலிப்ரேட் பண்ண போறோம். தீபாவளி ஃபர்ஸ்ட் ரெசிபியா நம்ம மொத மொத நல்லா கலர்ஃபுல்லா மினி ஜாங்கிரி பண்ண போறோங்க. ஜாங்கிரி பண்றதுக்கு தேவையான பொருட்கள் உளுந்து, மெயினா உளுத்தம் பருப்பு தான் தேவையான பொருட்கள். இங்க பாருங்க, உளுத்தம் பருப்பு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். இதை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்ல தண்ணியில ஒரு மூணு மணி நேரம் இதை ஊற வச்சு வச்சிருக்கேன். இது வந்து பச்சரிசி, அதாவது கால் கிலோ இரநூத்தி ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்புக்கு ஒரு நூறு கிராம், அதாவது அதுல கால்வாசி நூறு கிராம் நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். நூறு கிராம் பச்சரிசி எடுத்து அதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதையும் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்துட்டு நம்ம அந்த ஆஹ் கடைகளெல்லாம் வந்து ஜாங்கிரிக்குனே ஒரு தனி கிளாத்து விற்கும், ஒரு குட்டியா ஓட்டை போட்டு தையெல்லாம் போட்டு விற்பாங்க. ஆக்சுவலாக நம்ம அதெல்லாம் வச்சு பண்ண போறது இல்லை. எல்லார் வீட்லேயும் எல்லார் வீட்லேயுமே இந்த பால் பாக்கெட் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆயில் வாங்கின கவர் இருக்கும். அந்த பாக்கெட் வச்சு தான் இன்னைக்கு நம்ம சூப்பராக ஒரு ஜாங்கிரி பண்ண போகிறோம், மினி ஜாங்கிரி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் உளுத்தம்பருப்பு, பச்சரிசி, கார்ன்ஃப்ளவர் மாவு, அதெல்லாம் நான் வீடியோவில் பார்த்துட்டே வாங்க. சர்க்கரை, இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இதை வச்சு ரொம்ப ஈஸியாக வீட்லயே இவ்வளோ தானா இந்த ரெசிபி, இது தெரியாமல் இவ்வளோ நாளாக இருந்தோமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு சூப்பராக ரொம்ப ஈஸியாக இன்னைக்கு ஜாங்கிரி பண்ண போகிறோம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. நம்ம எப்படி ஜாங்கிரி சுடுறோன்றதெல்லாம் இந்த வீடியோல பாருங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அரிசியை ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாங்க. அரிசி கொஞ்சம் நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் உளுந்து சேர்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். கிட்ட இங்க கிட்ட காமிங்க, இங்க வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாத காரணத்தால் நானே செல்ஃபில வந்துட்டேன். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து கிரைண்டர்ல அரிசி, ஐயோ அரிசி போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் அரிசி வந்து நல்லா மஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் உளுந்து போட போறோம். நம்ம ரீல்ஸுக்கும் எடுக்கிறதால ஆங்கிள் மாத்தி மாத்தி ஃபோன் எடுக்கிறதால நம்ம இப்படியும் எடுக்கிறோம் இப்படியும் எடுக்கிறோம் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ரெசிபிஸ் ஃபுல்லாக நம்ம இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயும் வரும், யூடியூப் ஷார்ட்ஸ்லயும் வரும், அதுலயும் பாருங்க. நம்ம இங்க வந்து லைவா போட்டுக்கோம். அரிசி வந்து நல்லா மஞ்சிருச்சு. இப்போ வந்து உளுந்து உளுந்து வந்து கால் கிலோ கால் கிலோ உளுந்துக்கு நூறு கிராம் பச்சரிசி போட்டிருக்கோம். பச்சரிசி நல்லா மஞ்சிருச்சு. இப்போ வந்து அடுத்தது உளுந்து. ஆ ஆ போ ம் உளுந்து போட்டாச்சு. அரிசி நல்லா மஞ்சதுக்கு அப்புறம் உளுந்து போட்டிருக்கோம். இதுக்கு வடை மாவு கரைக்கிற மாதிரி அரைக்கணுமா இல்ல அதை விட தண்ணியா அரைக்கணுமா?
வடை மாவு அளவுக்கு தான் இருக்கும். நல்லா நைஸாக இருக்கணும். ரொம்ப ம ம ம
நல்லா நைஸா இல்ல, வடை மாவுக்கு வந்து நம்ம லைட்டா லைட்டா தானே தண்ணி தெளிப்போம்.
ஆமாம், அதே அதே அளவுக்கு தான்.
இதுக்கு
அதை விட கொஞ்சம் கூட தள தளன்னு இருக்கலாம்.
அதை விட கொஞ்சம் லூசா, வடை மாவு அளவு இல்லாம அதை விட கொஞ்சம் லூசா வச்சாதான் இது வந்து
ஆமாம், கொஞ்சம் லூஸ். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம அரிசி அந்த கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் கலக்கிறதுக்கு.
கார்ன்ஃபிளவர் போடுவோம். அதெல்லாம் போடும்போது இன்னும் கட்டியாயிடும். நம்ம வடை மாவுல வந்து வேற எதுவுமே சேர்க்க மாட்டோம்.
ஆமாம்.
அதனால நம்ம தண்ணிலாம் சேர்க்காம கட்டியா அரைக்கிறோம். இதுல வந்துட்டு நம்ம கார்ன்ஃபிளவர் கொஞ்சம் சேர்ப்போங்கிறதால கட்டியாயிரும். அதுக்காக கொஞ்சம் நல்லா தண்ணி தெளிச்சு மாவு நல்லா மைய அரைக்கணும்.
நம்ம இரநூத்தி ஐம்பது கிராம் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கோம். அதாவது கிட்டத்தட்ட கால் கிலோ. கால் கிலோ உளுத்தம் பருப்புக்கு எழுநூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். எழுநூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரையை கடாயில் சேர்த்துட்டு கூடவே அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து சர்க்கரை பாகை நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே நம்மளோட ஜாங்கிரி மாவும் இங்கே நல்லா அரைச்சிடுச்சு. மாவு எந்த பதத்தில் இருக்கணும் அப்படின்னா தண்ணியில் எடுத்து போட்டிங்கன்னா இப்படி பந்து மாதிரி வந்து விழுகணும். இதுதாங்க கரெக்டான பதம். நம்ம எல்லார் வீட்லேயுமே ரேஷன் கடை சர்க்கரை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இப்போ அந்த சர்க்கரை எவ்வளோ கலராக இருக்குல்ல, அது மேலே இருக்கிற அழுக்கை எடுக்கிறதுக்காக அதில் ஒரு கால் கிளாஸ் பால் சேர்த்துருக்கேன். அந்த பால் சேர்த்து கொதிக்கும் போது அந்த சர்க்கரை மேலே இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நீங்கள் அதை மேலாக அப்படியே எடுத்துடலாம். அரைச்சி வச்சிருக்க ஜாங்கிரி மாவில் ஐம்பது கிராம் கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறோம். உங்ககிட்ட ஃபுட் கலர் இருந்துச்சுன்னா அதை பால்லையோ தண்ணிலையோ நல்லா கரைச்சி விட்டு அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விடுறோமோ அந்த அளவுக்கு ஜாங்கிரி சாஃப்டாக வரும். இந்த பக்கம் சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு ஒரு கம்பி பதம் சொல்லுவாங்கல்ல, அதாவது நம்ம கையில தொட்டு இப்படி எடுத்தோம்னா ஒரு கம்பி வரும், அதுதாங்க கரெக்டான பதம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சர்க்கரை பாகை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு ஜாங்கிரி போட ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டில் பால் பாக்கெட்டோ இல்லை ஆயில் பாக்கெட்டோ இருந்தால் அதோட முனையில சின்னதாக சிசரால கட் பண்ணிக்கோங்க. அது உள்ள மாவை ஃபில் பண்ணிட்டு இப்போ நம்ம போட ஆரம்பிக்கலாம்.
சக்கரை பாகு ரெடி பண்ணியாச்சு. நம்ம ஜாங்கிரி பண்றதுக்கு மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கையில ஜாங்கிரி எப்படி வருது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ட்ரையல் வந்து நம்ம உள்ளங்கையில வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெயில போடணும். ஃபர்ஸ்ட் வாங்க உள்ளங்கையில வச்சு பார்த்துடலாம். கையை ஜூம்ல எடு.
இங்க பாருங்க, என்னோட உள்ளங்கையில ஜாங்கிரி. இது வந்து பெரிய ஜாங்கிரி, நம்ம மினி ஜாங்கிரி முன்னாடி போட்டோம். பெரிய ஜாங்கிரி மினி ஜாங்கிரி எல்லாத்துக்கும் ஒரே ப்ரொசீஜர் தாங்க. சின்னதா சுத்தினா மினி ஜாங்கிரி, பெருசா சுத்தினா பெரிய ஜாங்கிரி. ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளங்கையில வச்சு நல்லா ட்ரையல் பண்ணிட்டோம். உள்ளங்கையிலேயே சூப்பரா வருது. இது அப்படியே நம்ம அந்த பால் கவரை வச்சு அடுத்தது நம்ம எண்ணெயில போட்டு சுட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம சக்கரை பாகுல போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஜாங்கிரி ரெடி. சூப்பரா வருதுங்க. மாவு எல்லாமே கரெக்டான பதத்துல இருந்ததால ஜாங்கிரி சூப்பரா வருது. இப்போ வந்து பெரிய ஜாங்கிரியா இது? இது பெரிய ஜாங்கிரி. எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட் தான், சைஸ் மட்டும் தான் வேற.
நானும் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறங்கிறதால எனக்கு கொஞ்சம் ஷேப்பு சரியாக வரலைங்க. எப்படியோ ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சம் போட கற்றுக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நான் பர்ஃபெக்டாக பண்ணிவிடுவேன். ட்ரை பண்ண பண்ண தானே வரும், அதுக்காக நம்ம முயற்சி பண்ணாமலே இருக்கக்கூடாதுல்ல. அதனால தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட கற்றுக்கிட்டேன். நம்ம முக்கால் கிலோ சர்க்கரை சேர்த்தது கரெக்டான அளவுங்க. கரெக்டாக எல்லா ஜாங்கிரியும் போட்டு முடிக்கும் போது நம்மளோட சர்க்கரை பாகும் வேஸ்ட் ஆகாமல் காலி ஆயிடுச்சு. சர்க்கரை பாகு அப்பப்போ இறுகி போயிடும். தேவைப்பட்டால் லைட்டாக சூடு ஏற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். வெறும் கால் கிலோ உளுத்தம் பருப்பில் நம்ம கிட்டத்தட்ட நூற்றி எண்பது மினி ஜாங்கிரி போட்டு எடுத்துட்டோம்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு இருக்குமா? நூறு இருக்கும்.
ஆமா, ரெண்டு ரெண்டு கிலோ இருக்குல்ல, ரெண்டு கிலோ மேல இருக்கும்.
நூறு ஜாங்கிரி செஞ்சுட்டோம்.
ஆமா,
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணோம். சூப்பரா வந்துச்சுங்க. இதே மாதிரி நாங்க சொன்ன அளவுல இதே மாதிரி கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. சூப்பரா பர்ஃபெக்டா கடையில சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே இருக்கும். வந்துட்டாரு.
தீபாவளி தீபாவளி வேற வருது.
சரி, வந்து தீபாவளி எங்களுக்கு இப்பவே வந்துருச்சு.
தீபாவளி வந்துருச்சு.
இந்த வாசனை அடிக்கும் போதே தீபாவளி
ஆமா
ஆமாம்.
வந்துருச்சு.
ஆமா,
கரெக்டா வந்துட்டு என்ன அளவு சொல்லுங்க கரெக்டா? ஆஹ் கால்
கால் கிலோ உளுந்து,
கால் கிலோ உளுந்து.
கிலோ உளுத்தம்பருப்பு, பச்சரிசி வந்து நூறு கிராம், கார்ன்ஃபிளவர் வந்து ஐம்பது கிராம்.
ஐம்பது கிராம்.
கரெக்டான அளவுங்க. சுகர் மட்டும் முக்கால் கிலோ, அதாவது எழுநூத்தி ஐம்பது கிராம். இதே அளவுல இதுல அப்படியே நீங்க மெஷர்மெண்ட் இதே மெஷர்மெண்ட்ல செஞ்சு பாருங்க. சூப்பரா பர்ஃபெக்டா ஜாங்கிரி வரும். இது எப்படி இருக்குன்னு இவரை வச்சு டேஸ்ட் பண்ணிடலாம். வாங்க, கேமரா உள்ள வாங்க, கேமரா டேஸ்ட் பண்ணுங்க.
வாங்க வந்துடுறேன் வந்துட்டேன். ஆமா, இவ்வளோ செஞ்சு வச்சுக்கிறீங்க எல்லாருக்குமா? இல்லை ஊருக்கேவா, படுருக்கேவா?
எல்லாருக்குமே யார் யாரெல்லாம் நம்ம வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கெல்லாம் செய்ய செஞ்சு தர மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறீங்களோ உங்க எல்லாருக்குமே ஜாங்கிரிங்க.
ஆமா, வாங்க சாப்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அதனாலதான் நிறைய பண்ணியிருக்கோம். நீங்க சாப்பிட்டு பாருங்க. நான் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன். செய்யும் போதே நான் நிறைய சாப்பிட்டுட்டேன்.
சூப்பராக இருக்கு. லேயர் லேயரா
அப்படியே பிரி பிரிச்சு காமிங்க. இது ஒன்று எடுத்து பிரிச்சு காட்டுங்க.
சூப்பராக இருக்குது.
நம்மளே
இங்க பாருங்க.
நானுலேருந்து இல்லை, அதனால நல்லா
நாம
ஆஹா, ஜீரா வருது.
அந்த ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜீரால போடும்போது கொஞ்சம் மொறு மொறுன்னு தான் இருக்கும். நம்ம ஜீரால போட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒன் டே கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். இப்பவே சாஃப்ட் ஆயிடுச்சு. இன்னும் நாளைக்கு நாளன்னைக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி இன்னும் தீபாவளி ரெசிபிஸ் நிறைய வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா அருமையா இருக்கு.
அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். ம் ஏன்னா நாங்க இன்னைக்கே ரெண்டு ரெசிபி எடுக்கலாம் தான் பிளான் பண்ணோம்.
ம், சூப்பர். ஆமா, டைம் ஆயிடுச்சு, நிறைய செஞ்சுட்டாங்க.
ஆக்சுவலா ஒன்னு சாப் ஒன்னு செஞ்சு இல்ல நிறைய செய்யல. இது ஒன்னு செய்யும் போதே இந்த டைம் கரெக்டா இருந்துச்சு, அதனால முடியல.
டைம் சரியாயிடுச்சு.
அடுத்தடுத்து ரெசிபிஸ் பொறுமையா செய்யலாம்.
இதுக்கப்புறம் ஸ்வீட் வாரம், இந்த வாரம் ஸ்வீட் வாரம் தீபாவளி எல்லாருக்கும் இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஓகே
ம்,
ஓகே இந்த ஜாங்கிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.